வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் இப்போ இந்த நம்ம குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் இருக்கிறாங்க. குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கிறோம்ப்பா. ஸோ அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஐராவதீஸ்வரர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது, எயிட் ஹண்ட்ரட். அடுத்தது வான்வழியே நினைத்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ல செல்பவர்கள் யார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். ஆனா அதுலயும் எந்த சித்தர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ இந்த ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஆஹ் கமன சித்தர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஸோ உண்மையிலேயே சி கே ஸோ சூப்பர், வாழ்த்துக்கள். அடுத்தது பெரியார் தம் வாழ்நாளில் எத்தனை மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உரையாற்றியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின். சுமார் இருப இருபத்தி ஒன்னு நானூறு அப்படின்னு எழுதிக்கோங்க. ஸோ அதாவது இருபத்தி ஓராயிரத்தி நானூறு நிமிடங்கள், ஓ சாரி மணி நேரங்கள் வந்து பாத்தீங்கன்னா உரையாற்றி இருக்கார். அடுத்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானது. நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் யாருன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கும் ஒரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டா தான் கொடுத்துருக்காரு. அர்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவைத்தான் அர்ச்சுன்னு போட்டிருக்காங்க போல இருக்கு. பதுமனர், பதுமனர் தான் ஆன்சர். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்கிறோம். ஸோ டெலிகிராம்ல ஜாயின் பண்ணாதவன் ஜாயின் பண்ணுங்க. அதே நேரத்துல காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் யார்? இந்த கொஸ்டினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து கொத்தமங்கலம் சுப்பு, இதுதான் ஆன்சர். இப்ப நான் சொன்ன கொஸ்டின்ஸ் எல்லாமே திருப்பி திருப்பி TNPSC வரக்கூடியது. TNPSC வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்குப்பா. நம்ம Karpathuias டெலிகிராம்ல கேட்கிறோம். இந்த மாதிரி Karpathuiasல டெலிகிராம்ல ஜாயின் பண்ணி தான் வந்து நம்ம நண்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் வந்து குரூப் டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருக்காரு. போஸ்டிங் வாங்கிட்டு நம்ம கிட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இந்த மாதிரி நீங்களும் வந்து வரக்கூடிய குரூப் ஃபோர், குரூப் டூ இதுலெல்லாம் வந்து கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா Karpathuiasல ஜாயின் பண்ணுங்க.